திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய அருள் நிறை எட்டீஸ்வர பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் அப்பர் பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. திங்கள் மதி கன்னியானை தேன்மொழியாலொடும் பாடி எங்கருள் நல்கும் கொள் எந்தை எனக்கினி என்ன வருவேன். அங்கிள மங்கையராடும் ஐயாறு அடைகின்ற போதே பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பாடல் விளக்கம். பிறை சூடிய பெருமானை தேன் போன்ற சொற்களை உடைய பார்வதியோடு இணைத்து பாடி எம் பெருமான் இப்பொழுது அடியேனுக்கு எங்கு அருள் செய்வானோ என்று திருத்தலங்களை வழிபட்டு வரும் அடியேன் இளமங்கையர்கள் கூத்து நிகழ்த்தும் ஐயாற்றை அடையும் போது பச்சை கிளி தன் பெடையோடு மகிழ இரண்டுமாக இணைந்து பறந்து வருவனவற்றைக் கண்டேன். அவற்றை அடியேன் சக்தியும் சிவமுமாக கண்டதனால் திருப்பாதம் சிவானந்தம் ஆகிய முன் கண்டு அறியாதனவற்றை கண்டேன் என கூறுகிறார் அப்பர் பெருமான். திருச்சிற்றம்பலம்.